மலையாளத்தில் சேச்சி அம்மா அப்படின்ற serial மூலயமா ஃபர்ஸ்ட்டு நடிக்க ஆரம்பித்தவங்க தான் rekha krishnappa. முதல் சீரியல்லையே வில்லியாக வந்து நடிக்க ஆரம்பித்து அதுக்கப்புறமா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படின்ற நான்கு மொழிகள்லையும் நடிச்சிட்டு வந்தாங்க. தமிழில் பாரிஜாதம் அப்படின்ற ஒரு தொடர் மூலயமா அறிமுக அறிமுகமாகி சன் டிவியில் ஒளிபரப்பான theivamagal serial தான் ஒரு மிகப்பெரிய ரீச் கொடுத்துச்சு இந்த அம்மாவுக்கு. அதுக்கப்புறமா நந்தினி, தமிழும் சரஸ்வதியும், அதை தொடர்ந்து ஜீ தமிழில் நிறைய தொடர்கள், நிறைய சீரியல்கள்னு தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அதற்கப்புறமா இவங்களும் அவங்களுடைய கணவனும் இணைந்து விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய சினிமா பயணம் குறித்து rekha krishnappa சமீபத்தில் ஒரு பேட்டியில் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணாங்க. அதாவது serial நடிச்சிட்டு இருக்கக்குள்ள அவங்களுக்கு நிறைய படம் ஆஃபர்ஸ்லாம் வந்திருக்கு. பட் ஆனால் எனக்கு சீரியலே போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்காங்க. ஆனால் பல வருஷமாக serial மட்டுமே நடிச்சுக்கிட்டு அதுவும் ஒரே மாதிரியான கேரக்டர்லேயே நடிச்சு நடிச்சு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வெள்ளித்திரையில் வந்து நான் ஐ மீன் சினிமாவில் வந்து நடிக்கிறதுக்கு ஆஃபர்ஸை வந்து நான் ஏற்றுக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஐம்பது படங்கள் கிட்ட நடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் திரும்ப நடுவில் பிரேக் எடுத்து இப்போது திரும்பவும் சீரியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன, அண்ட் உங்களுக்கு இவங்களை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.